வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு.
டெல்லி.
அமெரிக்காவோட அதிபர் யாரா?
ட்ரம்ப்.
யாரா?
ட்ரம்ப்.
ட்ரம்ப். யாரோட சண்டை போட்டுட்டு இருந்தா? அப்படி நம்ம இந்தியாவோட சண்டை போட்டுருந்தா.
இந்தியாவோட.
என்ன சண்டை? பொருளாதார சண்டை. உனக்கு வரியை ஏற்றுவேன், நீ அவன் கூட பேசக்கூடாது, நீ இவன் கூட பேசக்கூடாது, வெள்ளி கூட பேசக்கூடாது, அவன் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னான். அப்படி நீ பேசுனேன்னா என்ன பண்ணுவேன், உனக்கு நான் வரி போடுவேன் இப்படின்னு சின்ன பிள்ளைய சண்டை போட்ட மாதிரி போட்டுட்டு இருந்தாலும் அந்த ஆளு.
ம். ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு அமெரிக்காக்காரனுக்கும் நல்ல பேக்கில் ரிவிட் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இங்கே இருக்கக்கூடிய பொருள் அங்கே போகாமல், அங்கே இருக்கக்கூடிய பொருள் வெளியூரில் போனி ஆகாமல், எல்லாம் இந்த ஆள் பண்ண முட்டாள்தனமான வேலையினால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டேன்னா, உலகமே பொருளாதார அளவுக்கு மந்த நிலை ஏற்பட்டுருச்சு. இப்போ அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கான், Trump Trump, Modi sir Modi sir, வாங்க நம்ம மறுபடியும் பேசுவோம், மறுபடியும் பேசி நம்ம எல்லா பொருளையும் விற்றுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கட்டஞ்செடுத்த முட்டாள்தனமான வேலை. இதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய நெடுநாள் கலாச்சார உறவு, வர்த்தக உறவு எல்லாத்தையும் விட இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு பொருளாதார பைத்தியம், முதல் நாடு என்னுடையது அப்படிங்கிற பெரிய அண்ணன் பைத்தியம் பிடிச்சுக்கிட்டு எல்லா நாடுகளையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருந்தா. அப்படி இல்லை, கடைசியில் என்ன பண்ணார்னா, சீனாக்காரன்ட்ட போய் சிங் சாங் சிங்கிட்ட போயிட்டு என்ன சொன்னாரு, நீ மட்டும் எனக்கு பொருளுக்கு ரேட்டை குறைக்கல, உன் மேலே நான் 100 ரூபா வரி விதிப்பேன்னு சொன்னார்ல.
ம்.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, யோ போயா போய் வரியை விதிக்கிறேன்னா வீச்சுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பயங்கரமாக பொருட்களை உற்பத்தி பண்ணி மற்ற நாடுகள் எல்லாத்துக்கும் ஏற்றுமதி பண்ணி இந்த அமெரிக்கா மிரட்டக்கூடிய இந்த நேரத்தில் கூட 2 மடங்கு 3 மடங்கு அதிக பொருளை உற்பத்தி பண்ணி உலக நாடுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டா.
ம். யோ. ம்.
அப்படி அப்போ அமெரிக்காக்காரன் மிரட்டினது என்ன ஆயிடுச்சு, புஸ்வானமா போயிருச்சு. ரைட்டா? கடைசியில் இந்த ஆள் என்ன பண்ணா, இப்படி மிரட்டினோம்னா எல்லாரும் நம்ம கிட்ட வந்துக்கிட்டு ரேட்டு பேசுவாங்க, நம்ம பொருளை வந்து அதிக விலைக்கு விற்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த ட்ரம்போடைய கனவுல இந்த சீனாக்காரன் என்ன பண்ணிட்டாரு, மண்ணள்ளி போட்டார்.
போட்டாரு.
இப்போ பொருள் எங்க கம்மியா கிடைக்குமோ அங்கதான் நம்ம இந்தியா மாதிரி நாடுகள் என்ன போய் வாங்குவோம், அப்படித்தானே?
ம்.
அதனால அமெரிக்கால விற்கக்கூடிய அத்தனை பொருளும் சீனால கிடைக்கிறனால சீனால போய் பொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ மிரட்டி பார்த்தா அப்படி, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா வந்துக்கிட்டு சீனா கிட்ட பொருள் வாங்காத, இங்க பாரு ஒழுங்கு மரியாதை ரஷ்யாட்ட போய் என்ன வாங்காத, அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்த 56 இன்ச்சு மோடியை மிரட்டவும் இந்த மோடி என்ன பண்ணாரு, பயந்துக்கிட்டு பேசாம அமைதியாவே இருந்தாரு. ஆனா தேவைகள் அதிகமா இருக்குல்ல, மத்தியானத்துக்கு நீ சாப்பிடணும்ல, காலையிலேக்கு சாப்பிட்டு வந்துட்ட.
ம். ம்.
நிர்மல் காலையில என்னப்பா சாப்பிட்ட? என்னடா சாப்பிட்ட காலையில? என்ன சாப்பிட்ட? மைக்கு தான் நீ தானே மாட்டிருக்க, என்ன சாப்பிட்ட? தின்னதை மறந்துட்டான் பாரு.
அது என்ன வெளியே தெரில.
அப்போ காலையில் முட்டைக்கோசு உற்பத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு எது? பிரேசில். சரியா? நம்ம வெளிநாடுகள் தான் முட்டைக்கோசு நிறைய உற்பத்தி பண்ணி வருது. அப்போது அந்த நாடுகள்லேருந்து முட்டைக்கோசை வாங்குறோம். நமக்கு தேவையான உணவுகள் எல்லாமே அடுத்த வேலைக்கு நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் வாங்கி தான் ஆகணும்.
ம்.
அப்போ இவன் மிரட்டுறதெல்லாம் நம்ம பயப்பட முடியாது. அப்போ அதிகபட்சமான பொருளை யார்கிட்ட போய் வாங்கிட்டாங்கன்னா சீனா கிட்ட வாங்கிட்டாங்க.
ம். ம்.
கடைசியில் பார்த்தா அமெரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாம் காரி காரி இந்த ட்ரம்ப் மேலே துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. போயா நீயும் கேனத்தனமாக பேசிகிட்டு இருக்காத. இப்போ ஒவ்வொருத்தன் அக்கௌண்ட்லேயும் வந்து நான் 1 லட்ச ரூபா பணம் போட போகிறேன், 2 லட்ச ரூபா பணம் போட போகிறேன்னு நேற்றுக்கு இருந்தாலும் சொல்லுவோம். ஒரு 2 லட்சத்தை கொண்டு போய் குப்பையில் போடு. 2 லட்சம் பேப்பரை வாங்கி நாங்கள் தின்ன முடியுமாயா? முட்டாள், மெண்டல் மாதிரி பேசாத. உணவு முக்கியமா, ரூபா நோட்டு முக்கியமா?
முக்கியம் முக்கியம்.
எதை பக்கத்தில் வச்சா எதை சாப்பிட்டாடா உனக்கு பசியாரும்?
சரி.
$1000 சாப்பிட்டா உனக்கு பசியாருமா?
ம்ஹும்.
ஆனால் கொஞ்சோண்டு ஒரு பன்னு, பட்டர் பண்ணு வச்சிருக்கிறாங்க. பட்டர் பண்ணை சாப்பிட்டா பசியாருமா? $1000 வச்சா பசியாருமா? இல்லை 1 கிலோ தங்க கட்டி வச்சிருக்கிறாங்க, தங்க கட்டியை வச்சிருந்தா சாப்பிட்டா பசியாருமா?
ம்ஹும்.
எதை சாப்பிட்டா பசியாரும்?
பட்டர்.
பட்
ரொம்ப காசு கம்மியாக இருக்கக்கூடிய பட்டரை சாப்பிட்டா தானே பசியாரும்.
ம்.
அதனால நீ போடக்கூடிய 2 லட்ச ரூபாய் வந்தாலும் சரி, 2 கோடி ரூபாய் இருந்தாலும் சரி, அது எங்களை பசி ஆத்தாது. எங்களுக்கு முதல்ல பட்டரும் பண்ணும் எனக்கு உறுதி பண்ணியா முட்டாள் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கழுவி கழுவி ட்ரம்ப ஊற்றிட்டாங்க கிழவனை.
ம்.
அதனால அந்த கிழமைய ரூமில் உட்காந்து யோசிச்சிருக்கேன், ஏன்னா நாம சொன்னதெல்லாம் ஒழுங்கவே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. நீனே கேன மாதிரி பேசிட்டு இருக்க. அவே நாட்டில் உங்கள் வீடு தானே, இவங்க வீடு தானே, அப்படித்தானே?
ம்.
உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இவன் வந்து நிர்வாகம் பண்ணலாமா?
ம்.
இவன் வீட்டுக்குள்ளே வந்து நீ நிர்வாகம் பண்ணலாமா?
ம்ஹும்.
பண்ணக்கூடாதுல்ல. அவங்கவுங்களுக்கு தேவையான நிர்வாகத்தை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்கல்ல. நீ என்னைய ஃபூல் மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லி கழுவி கழுவி ட்ரம்ப் மேலேயே யார் ஊத்திட்டா?
ம்.
அமெரிக்காக்காரங்களே ஊத்திட்டாங்க. கடைசியில் அந்த ஆள் என்ன பண்ணிட்டாருன்னா, சரி வேற வழியே இல்லை, சீ சீ இந்த பழம் புளிக்கும்னு நிறைய ஒரு கதை ஒன்று இருக்கான். அந்த மாதிரி ஆரம்பத்தில் மிரட்டு மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருந்த அந்த ஆள் கூப்பிட்டு இப்போ உட்காந்து வாங்க நம்ம பேசுவோம். இந்த சின்ன பிள்ளைக்கு டூ விட்டுக்குவாங்கல்ல, சண்டை போட்டுட்டு டூ விட்டுக்கிட்டு மறுபடியும் சரி வாடா சாரிடா பழம் பழம் எப்படி விடுவாங்க, இது டுவு, ஏன் இது பழம், சரியா?
ஆ. பழம். இது பழம்.
இப்போ பழம் விடலாம் வர்றியாடான்னு சொல்லிட்டு பழத்துக்கு கூப்பிட்டுருக்காரு இந்த மோடியை. இந்த 56 மோடியை வந்துட்டு எத்தனை தடவை சொன்னாரு, பாகிஸ்தான்ல நடந்த போரை நான் தான் நிறுத்தினேன், எனக்கு நோபல் பரிசை கொடுங்கடான்னு சொல்லி சொன்னார்ல.
ம்.
எவனும் ஒரு பதில் சொல்லலை, ஒரு விஷயமாகல. நோபல் பரிசு கொடுத்தாங்களாடா?
ம்ஹும்.
நோபல் பரிசு கொடுக்கவே கிடையாது. அப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த ஆளை ஒரு கூந்தலுக்கு கூட ஒரு பையனும் மதிக்கல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சும்மா பூமர் அங்கிள் மாதிரி எல்லாரையும் மிரட்டு மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த மிரட்டலுக்கு ஒருத்தன் கூட பயப்படல.
இப்போ சிக்கல் என்ன ஆயிடுச்சு? மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு.
சரி.
பழைய நிலைமையில எவ்வளவு? 100 ரூபாய்க்கு விற்ற பொருள் ஆரம்பத்தில் எவ்வளோக்கு விற்றது? 10 ரூபாய்க்கு விற்ற பொருள் வா 10 ரூபாய்க்கு உனக்கு ரேட்டு தரேன், வந்து என்கிட்ட பொருள் வாங்கன்னு சொன்னால் இந்த 100 ரூபா மிரட்டெல்லாம் தேவையா?
ம்ஹ்ம். இல்ல இல்ல.
அப்போது ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? பொறுமை இருக்கணும், இரண்டு பேர்கிட்ட பழகக்கூடிய இணக்கம் இருக்கணும், அன்பு இருக்கணும், நட்பு இருக்கணும், விட்டு கொடுக்கக்கூடிய மனோபாவம் இருக்கணும்.
ம். ம். இருக்கணும்.
அப்படித்தான் இருக்கணும்.
ம்.
இது உங்கள் ஸ்கூலுக்குள்ள இருந்தே ஆரம்பிக்கணும். இப்போ உங்கள் ஸ்கூலில் ரெண்டு பேருமே யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கீங்க.
ம்.
அப்போ ஒருத்தன் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு இல்லாமல் இருக்கும், ஒருத்தன் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு நிறைய இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம இயற்கையை என்ன பண்ணணும்?
ம்.
டேய் இந்தடா கொஞ்சம் சாப்பிட்றா அப்படி கொடுக்கறது தானே நியதி.
ம். ம்.
அந்த வெத்து டப்பாவை பார்த்து கைதட்டி சிரிக்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு செயல். அந்த செயலை தான் இந்த ட்ரம்ப் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி இப்போ ஏழை நாடுகளை பார்த்துக்கிட்டு கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
சரியா? பணக்கார நாட்டில் இருக்கக்கூடிய அதிகபட்ச உணவு வந்து அவங்க என்ன பண்ணாங்க? ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வேஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டை ஒருத்தனுக்கு கொடுத்தா அது பலனளிக்கக்கூடிய விஷயம் தானே.
ம்.
ஆனால் இதைத்தான் நாம இருக்க நம்மளுடைய தலைவர்கள் இருக்காங்க, தத்துவ தலைவர்கள். நம்மளுடைய தலைவர் யாரு?
ம்.
தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், இன்னும் பெரிய ஏகப்பட்ட தலைவர்கள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க எல்லாமே என்னத்தை சொல்றாங்க? சிக்கனமாக இருக்க வேண்டும்.
ம்.
சரியா? சிக்கனமாக இருப்பதின் மூலமாக மட்டும்தான் நாடும் முன்னேறும், நாமும் முன்னேறுவோம்.
ம். ம்.
நமக்கு ஒரு 100 ரூபாய்க்கு சிந்தா பையன் நேற்றுக்கு வந்து எனக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸு உடஞ்சி போச்சுன்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் சிக்கனமாக வச்சிருந்தனால சேமிப்புலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ஜாமெட்ரி பாக்ஸை வாங்கி கொடுக்குறோம்.
இருக்கணும்.
இப்போ என்கிட்ட காசு இல்லைன்னு வச்சுக்கோ, இவன் எங்கே போவான்? இவன் போய் எங்கே போய் கேட்பான்? கடன் தான் வாங்கணும்.
ம்.
கடன் வாங்கின அந்த கடனை எப்படி நம்ம அடைக்க முடியும்? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதனால் நாம் விட்டு கொடுக்கக்கூடிய மனோபாவத்தில் தான் இருக்கணும். இப்போ இந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனோபாவம் உலக அளவில் அது என்ன சொல்கிறது, எல்லா தலைவர்களையும் விட மிகப்பெரிய விஷயம் இது விட்டு கொடுக்கக்கூடிய மனோபாவம் தான்.
இருக்கணும். ம். ம்.
அந்த இடத்துக்கு தான் இப்போ இந்த ட்ரம்ப் வந்து நின்றுருக்கா அப்படி. சரியா? எப்படி நின்றுருக்கா அப்படின்னா, வாங்க வாங்க மறுபடியும் பேசுவோம், வாங்க வாங்க உங்களுக்கு நான் வரியை குறைக்கிறேன்.
ம். ம். ஏ. ஓகே.
நீ வரியை குறைச்சா என்ன, குறைக்காட்டி என்ன?
என்ன?
எனக்கு இன்னொரு ஆள் கடையை திறந்து வச்சிட்டாரு.
ஆமா.
ஒரு கடை இருக்கும்போது என்கிட்ட தான் நீ பொருள் வாங்கணும் சவுண்டு கொடுத்தான். அந்த ஆள் பக்கத்தில் சீனாக்காரன் கடையை திறந்துட்டான்.
ம். ஆமா.
பொருளையும் கம்மியாக தர்றான். தேவையான பொருளை போல் அங்கே வாங்கவும் மிரட்டி பார்த்தா அப்படி, டேய் சீனாக்காரா கடையை மூடுறியா, என்னடா சொல்கிற, டேய் ஆகிறத பாடுறா, உனக்கு அப்பே நான், உனக்கு அப்பனை விட தாத்தா நான். நேற்று சோசியல் சயின்ஸில் படிச்சில்ல, சிங் சாங் யங் ஃபேமிலிலாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, அது 3500 வருஷத்துக்கு முன்னாடி இரும்பை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்ல படிச்சில்ல.
ம்.
லண்டனுக்கு முன்னாடியே சீனாக்காரன் இரும்பை கண்டுபிடிச்சிருக்கான்டா. அப்போ அவ்வளோ பெரிய பல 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 கொட்டையை பார்த்து நாங்க, பழம் தின்னு கொட்டையை போட்டவங்க. நீ என்கிட்ட இந்த மிரட்டியா போப்போன்ட்டான். கடைசியில் உண்மையும் அதுதான். அவன் என்ன பண்ணுறான், உற்பத்தியை அதிகமாக பெருக்கிறான்டா. அதிகபட்சமாக உற்பத்தியை பெருக்கி மக்களுக்கு அதிகமாக கொடுக்குறான். இவன் என்ன பண்ணுறான், பாரு என்கிட்ட காசு நிறையா இருக்கு, உனக்கு நான் காசு போகிறேன்னா உன் காசை கொண்டு போய் குப்பையில போடுறேன்ட்டாங்க.
அப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சு? விட்டு கொடுக்கக்கூடிய மனோபாவமும் உற்பத்தியும் தான் நமக்கு தேவை மனித வாழ்க்கைக்கு.
தேவை.
சரியா? அதன் அடிப்படையில் நீங்கள் எதிர்காலத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல், இந்த ட்ரம்ப் கிளை மாதிரி இல்லாமல், நல்ல மனிதர்கள் மாதிரி தலைவர்கள் மாதிரி கொள்கையை இது பண்ணிட்டு விட்டு கொடுத்துட்டு நீயும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கேன், சாப்பிடுவோம் பசியாற்றுவோம் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்வோம்.
ஆ. ஆ.
சரியா?
பாய்.
பாய்.